கேப்டன் vijayakanth இறந்த பிறகு பிரேமலதாவின் தாலியை என்ன செய்தார்கள் தெரியுமா? சற்று முன் வெளியான அதிர்ச்சி வீடியோ. அதாவது தொண்டர்கள், ரசிகர்கள், பொதுமக்கள் என அனைவராலும் கேப்டன் என அன்போடு அழைக்கப்படுபவர்தான் vijayakanth. கருப்பாக இருந்தாலும் எந்த துறையிலும் சாதிக்க முடியும் என்ற நம்பிக்கையை பலருக்கு ஊட்டியவர் இவர். இவர் அரசியலிலும் தடம் பதித்தவர். திமுகவை பின்னுக்கு தள்ளிவிட்டு எதிர்க்கட்சி தலைவராகவும் இருந்தார். ஆளும் கட்சி கூட்டணி கட்சியான முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவையே எதிர்த்தார். அவர் நினைத்திருந்தால் கூட்டணி கட்சியை எதிர்க்காமல் மக்களுக்கு குரல் கொடுக்காமல் அடுத்தடுத்த நிலைகளை அடைந்திருக்க முடியும். ஆனால் இவர் வந்ததே மக்களுக்கு சேவை செய்யத்தானே. அதனால் இவர் எந்தவித சமரசங்களுக்கும் இடம் தரவில்லை. இந்த நிலையில் vijayakanth பல ஆண்டுகளாக உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்கிறார். இவர் அவ்வப்போது வெளிநாடுகளில் சிகிச்சை மேற்கொண்டும் வந்தார். இந்த நிலையில் இவர் தற்போது மியாட் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். இவரது உடல்நிலை சீராக இல்லை என மருத்துவமனை சார்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில்தான் இவருக்கு என்ன உடல் உபாதைகள் இருக்கின்றன என்பது குறித்து நெருங்கிய வட்டாரங்களிடம் கேட்டபோது அவர்கள் கூறியதை பார்ப்போம். vijayakanthுக்கு நீரிழிவு நோய், தைராய்டு, கல்லீரல் பிரச்சனை உள்ளிட்டவை இருந்திருக்கிறது. இந்த நீரிழிவு நோயால் கால் விரல்களுக்கு இரத்த ஓட்டம் பாயாமல் இருந்ததால் வலது கால் விரல்களில் சிலவற்றை மியாட் மருத்துவமனை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அகற்றியுள்ளது. தைராய்டு பிரச்சனையால் இவரது பேச்சு பாதிக்கப்பட்டது. அதற்கு சிகிச்சை கொடுத்தும் வந்தார்கள். அதன் பிறகு அவ்வப்போது பரிசோதனைக்காக மியாட் மருத்துவமனைக்கு செல்வார். உடனே ஓரிரு நாட்களில் வீடு திரும்பி விடுவார். சிறுநீரக பிரச்சனையும் இருந்தது. அது நாளடைவில் சரியானது. மேலும் இவருக்கு முதுகுத்தண்டு வடத்திலும் பிரச்சனை இருந்தது. தைராய்டும் சேர்ந்து இருப்பதால் கழுத்தில் இணைந்திருக்கும் தண்டுவடத்தின் நரம்பு பாதிக்கப்பட்டு இவருக்கு ஞாபக மறதி இருந்து வந்தது. இதுபோல் அரை மணி நேரம் கூட உட்கார முடியாமல் தவித்து வந்தாராம் vijayakanth. இதனால் இவரை கடந்த சில மாதங்களாகவே நண்பர்களோ உடன் நடித்தவர்களோ பார்க்க அனுமதிக்கப்படவில்லை. இதை ராதாரவி கூட குமுறலாகவே கொட்டியிருப்பார். இதற்கு பிரேமலதாவும் விளக்கமளித்திருந்தார். இந்த நிலையில் கடந்த பதினெட்டாம் தேதி இவருக்கு காய்ச்சல், சளி, இருமல் உள்ளிட்ட பிரச்சனைகளுக்காக அனுமதிக்கப்பட்டார். ஆனால் இவருக்கு மூச்சு விடுவதில் சிரமம் இருப்பதாக மருத்துவர்கள் கூறினார்கள். தானாகவே சுவாசிக்க முடியவில்லை. தற்போதுள்ள மழை சீசனும் இவர் விரைந்து நலம் பெற தடையாக இருந்தது. ஐசியூவில் தான் இருந்தார். எனினும் மருத்துவர்கள் தொடர்ந்து சிகிச்சையும் அளித்தனர். இந்த நிலையில்தான் இவர் மீண்டும் வீடு திரும்பினார். அடுத்த சில நாட்களிலேயே பொதுக்குழு செயற்குழு கூட்டத்தில் கலந்து கொண்டார். இந்த நிலையில் கடந்த இரு தினங்களுக்கு முன்பு கேப்டன் மீண்டும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அங்கு இவருக்கு சளி மாதிரி எடுக்கப்பட்டு பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டது. அதில்தான் இவருக்கு கொரோனா தொற்று இருப்பது உறுதியானது. இதையடுத்து இவருக்கு வெண்டிலேட்டரில்தான் சுவாசம் கொடுக்கப்பட்டது. எனினும் இவருக்கு மூச்சு விடுவதில் சிரமம் ஏற்பட்டது. இவர் நுரையீரல் அலர்ஜியால் பாதிக்கப்பட்டிருந்தது. இதையடுத்து இவர் சிகிச்சை பலனின்றி காலமானார்.
இந்த நிலையில்தான் vijayakanth இன் இறப்பிற்கு பிறகு பிரேமலதா அணிந்திருந்த தாலியை எடுத்து சில சம்பிரதாயங்கள் செய்துவிட்டு தீயில் போட்டு விடுவதுதான் வழக்கமாம். ஆக மொத்தம் கேப்டனின் மறைவு என்பது அவரது மனைவி உள்பட தமிழக மக்கள் அனைவருக்குமே மீளா துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது.